இவளுக்கு பிரைன் சம்பந்தமான ப்ராப்ளம். அழுது தீர்த்துருதியா? ஏய், வா, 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 வா.
தள்ளி நில்லுங்கம்மா. நீங்க தள்ளி நில்லுங்க கொஞ்சம்.
தள்ளி நில்லுங்க, தள்ளி நில்லுங்க.
என்னுடைய உன் பேர் என்ன? எப்ப அந்த பிள்ளைக்கு வந்து தெரபிகள் மூலமா குணமாக்கணும். இதுக்கு மந்திர மாயா ஜாலங்கள் தேவை கிடையாது. தெரபிகள் மூலமா சரியாக்கணும். இன்னும் ஒரு வருஷத்துக்குள்ள அவன் சரியாயிடும். எஸ்,
போட்டாலும் கேட்க மாட்டேங்குது.
எனக்கு யாருடைய விளக்கமும் தேவையில்லைங்க. என் சொல்ல கேளு, ஓராண்டுக்குள்ள உன் பிள்ளை நல்லாயிருவான். இந்தா இந்த கனி இன்னைக்கு சாப்பிட சொல்லி வீட்டில் போய் காலாகாலத்தில் வீட்டுக்கு போய் சேருங்க. வா பக்கத்தில். செய்வன விவன கோளாறு நடந்து உன் பிள்ளைக்கு அப்படி ஆகலப்பா. வீடா எங்கேயும் பணத்தை இழந்துடாத ராஜா. கிடையாது. இந்தா அப்படி வாங்க. ஆ நல்லா இருக்கு. புண்ணியமார் மகளே, போயிட்டா போங்க. கருப்பசாமிக்கு ஒரிசா ஒரிசா கால் வந்துட்டு வா. அடுத்த உத்தரவு ராஜபாளையம்.
அடுத்து ராஜபாளையம்.
உன் புருஷன் நல்லவனானு என்கிட்ட ஒரு கேள்வி கேட்க, அவன் எல்லார்ட்டையும் சோசியமா பழகதான் யாரையோ வச்சுக்கிட்டு இருக்காமனு உன் மண்டையில ஓடுது. கால் வந்துட்டு வா. என்ன கொண்ட மாதிரி தான். அவன் மனசுல எந்த கலகமும் இல்லை, உன் மேல உண்மையான அன்பா இருக்கான். அதனால அதுக்கு அடுத்து உங்களுக்கு நடக்கிற வாழ்வு சிறப்பாக இருக்கும். ஒரு வாரிசு கிடைக்கும். போ. அடுத்து
மந்திரம் படிக்க முடியலமா என்னால.
மந்திரம் படிச்சு இப்ப நடக்க போறது ஒண்ணும் இல்லை. போமா வாமா ராஜபாளையம், கால் வந்துட்டு வா. கணவன் மனைவி. மனமே மனமே வரலாம். கருப்பசாமி வாப்பா. ம் கருப்பசாமி எங்க இருக்காரு? உங்க ஏரியால இருக்காரா? முன்னாடியே இருக்காரு. என்ன வேணும் உங்களுக்கு? இந்தா உனக்கு பணம் கிடைச்சாச்சு. மூணு மாதத்துல கடன்ல ஒரு பகுதி அடையும். காப்பாத்தி தரேன். கண்ண மூடு, நல்லாயிரும். போயிட்டு வா. எப்ப கூப்பிட்டாலும் உனக்கு காட்சி அளிப்பேன். சந்தோஷமா இருப்போ. வாமா. கணவன் மனைவி யார் வந்திருக்கா? வாங்க. அப்புறம் கடையநல்லூர்
கடையநல்லூர் தான் கடையநல்லூர்.
கால் வந்துட்டு வாங்க. வழிகாட்ட மறையிருந்தும் மாமா உங்க பிள்ளைக்கு என்ன செய்யணும்?
உடம்புக்கு சரி, மனநிலை.
நல்லா புரிஞ்சுக்கா. உன் மகனுடைய மூளைக்கு அழுத்தம், இடுப்புக்கு கீழே உபாதை, இந்த ரெண்டும் நடக்கு. செய்வன கோளாறு இல்ல, இவனுடைய பழக்க வழக்கத்தால வந்த வினை. சரியாக்கி வெற்றியாக்கி தந்தா போதும்ல. காலில் விழுந்துட்டு வா.
இஸ்லாமிய பெண் மக்கள் வாங்க கடையநல்லூர். நல்ல கறிதுப்பியா இந்தாப்பா, உன் பிள்ளைய நல்லாக்கி தரேன், வெற்றி ஆக்கி தரேன், மனக்குழப்பம் இல்லை. மாரியம்மாளுக்கு வேண்டுதலை பண்ணியிருக்கேன், நிறைவேற்றிக்கா போ. சிவகங்கை எல்லை தன்னுடைய பிள்ளையின் வாழ்க்கையில் இருக்க குழப்பம் தீரணும்னு கேட்டு வந்தவங்க யாருப்பா? வா மகளே, ஓடியா. வரலாம், வாங்க வாங்க. அம்மா அழுதனா வெளியே போயிடணும், இங்கெல்லாம் அழக்கூடாது. என்னடா வேணும் தம்பி உனக்கு? என்ன உனக்கு?
சாமி என்ன செய்யுதுன்னே தெரியல சாமி. நானும் ஆஸ்பத்திரி பூரா பார்த்துட்டு ஒண்ணுமே இல்லைன்றாங்க.
ம்,
நைட்டுக்கு நெஞ்சு வலி வந்துடுது, மூச்சு நிற்குது,
அங்க தள்ளி நில்லு,
ஆளே உணர்வு இல்லாம.
கையப்படி. பேயில்லை பிசாசும் இல்லை. இவனுடைய மைண்டு வந்து அப்செட் ஆயிடுது, அதுதான் காரணம். சரியாக்கி தரேன், உஷாராகி எழுப்பி தந்துருந்தேன். ஏழு முறை என்னைய பார்க்க வரணும், உன் மகனை நல்லாக்கி தரேன். கால் வந்துட்டு வா. காளிதாசன் வாடா தம்பி வா. உன் பேர் என்ன பேருடா? சரவணன். உட்கார் பார்ப்போம். நீ பேசணுமா நான் பேசணுமா? உச்சிஷ்டாய நம, உச்சிஷ்டாய நம, உச்சிஷ்டாய நம, உச்சிஷ்டாய நம, உச்சிஷ்டாய உச்சிஷ்டாய. உச்சிஷ்டாய. குடி எந்தி பார்ப்போம். கை காலெல்லாம் உதறு நல்ல. ஆ குனிஞ்சு ரெண்டு தரம் ஏந்தி. இன்னும் உன் பேர் என்னடா? இது யாரு? தூக்கம் வருதா ஒழுங்கா? நெஞ்சு படபடக்கா? நெஞ்சு படபடக்கா? சரி. உள்ளங்கை எல்லாம் வேர்க்குதா? சில சமயத்தில் எங்கேயா போய் விழுந்து செத்துருவோம்னு தோணுதா? அப்ப நீ முட்டா பையன்னு அர்த்தம். இனிமேல் உனக்கு ஒண்ணுமே செய்யாது. கால் வந்துட்டு போ. வே வே வே. வாடா தம்பி, இனிமேல் நிம்மதியா இருக்கலாம், மன நிறைவா இருக்கலாம். ஏழு முறை தாத்தாவை தேடி வர புண்ணியம் அடைந்துவா. போ வாங்க, நல்லா இரு, சந்தோஷமா இரு. இனிமே கண்ணீர் விடாத, புன்னகையாயிரு மகளே, சென்று வா. வாப்பா, மனக்குழப்பம் உடைய குழந்தையை தேடி வந்து வாங்க. எந்த ஊரு? சிங்கம் புணரி. சித்தர்கள் தவழும் இடம் சிங்கம் புணரி. கடலை சித்தர்னு ஒரு சித்தர் இருந்தார் உங்க ஊர்ல, தெரியுமா? நூறு கால் வந்துட்டு வா.
Very good man. Okay. ம், பார்த்து போலாம் பார்த்தீங்களா? இந்த மகன் மருத்துவத்தால் குணமாகுவான். மாயாஜாலம் இல்லை, மந்திரம் இல்லை, தந்திரம் இல்லை, மருத்துவத்தால் குணமாகுவான். மூன்றாண்டு காலங்கள் அவகாசம். ஊர் மிக்க இந்த பையன் வாழ்வான். நீ பட்ட கடன்கள் தீரும், மனவேதனைகள் தீரும். இந்தா என்னைய குலதெய்வமா வச்சு கும்பிடு, நல்லா இருவேடா. வாடா பக்கத்துல வா, வா பக்கத்துல ஜெயிச்சு வா. மூன்று முறை என்னை பார்ப்பா. இந்தா மகனே நல்லா இரு, சென்று வருக. கருப்பசாமிக்கு சிவகங்கை எல்லை எங்களுடைய பணங்கள் நஷ்டம், கடன்கள் பட்டு வேதனைப்படுகிறோம்னு கேட்டு வந்தது யார்? பாட்டி இல்லையே, நீ இல்லையே. என்ன பண நஷ்டம்? கால் வா. சிவகங்கை போய் உட்காரலாம். சென்னை மாநகர்.
சென்னை பக்கம் சென்னை.
இப்போதைக்கு தொழிலை இழந்து மனவேதனை அடைந்து கொண்டு இருக்கிறாய். அதனால உனக்கு தொழிலையும் தந்து உங்க கடனை தீர்த்து தந்தா போதுங்களா? இந்த வெற்றியாக்கி தரேன். ஐஸ்வர்யமா இருங்க மக்களே, புண்ணியமாக இருங்கள். வேற என்ன வேணும்? இந்தா தொழில் கிடைச்சாச்சு, பணம் கிடைச்சாச்சு, போ. சென்னை தாம்பரம் எல்லை, தாம்பரம் கால் வா. ஓ, உன் கட்டுமனைக்கு போனேன். உன் பிள்ளைகளெல்லாம் கொஞ்சம் ஒற்றுமை இல்லாம சிந்தி சீரழிஞ்சு கிடக்கு. அந்த பிள்ளைகளுடைய மனதை மாற்றி அப்படி உங்களை ஒருங்கிணைச்சு தந்துருந்தேன். ஒரு இடம் சொந்தமான பிரச்சனையை தீர்த்து செல்வத்தை அளித்திருந்தா போதுங்களா? கால் வா. அடுத்து வேளச்சேரி பகுதியில் என் குதிரை போகுது. யார்ப்பா அது வேளச்சேரி? நீ தானே? இந்த ஊர் இதுல
மக வந்துடணும், பேரனும் வரணும்.
குடும்பம் ஒண்ணு சேர்ந்தாச்சு, மண்ணை வித்தாச்சு, அதை பொண்ணா ஆக்கியாச்சு. போயிட்டு வாங்க. கால் வந்துட்டாயா? மேடவாக்கம் யாரு? அமைதி அமைதி அமைதி. மேடவாக்கத்துல நீதிமன்றத்துல வழக்கு யாரு? என்னப்பா வேணும் உனக்கு?
பொண்ணு காணோம் சார்.
கண்ண முடிக்கா? பொண்ணு வீட்டுக்கு வரணுமா இல்லாட்டி நீ போய் கண்டுபிடிக்கணுமா?
வரணும் சார்.
வரணும். இன்னொரு துணையோட இருந்தா என்ன செய்வ நீ?
இதெல்லாம் பொண்ணு வரணும் சார்.
எப்படியோ பொண்ணு ரெண்டு பேரா இருந்தா ஏத்துக்கிடுவியா? ஓ கால் வா. பிரச்சனைகளை கையில வைத்திருக்கிறேன். முதல்ல பொண்ணை உன் கண்ணுக்கு காட்டுறேன், அதுக்கு பிறகு உன் கருத்துக்கு கொண்டு வந்து சேர்க்கிறேன். நான் வெற்றி உண்டு. நான் சொல்றதுல ஆயிரம் அர்த்தம் மறைஞ்சிருக்கும், அதுல நிம்மதி நிறைஞ்சிருக்கும்.
கால் மோது.
சரியாயிரும், வெற்றி அடைவாயப்பா. அழகா காலம் சத்தம் என்ன நீ மைக்கு நம்மளோட சண்டை போடுப்பா. கருப்பசாமிக்கு சென்னையிலிருந்து குழந்தை விஷயமா கேட்டு வந்தது யாரு? குழந்தை யாருக்கு? சபாஸ், உன்னால வந்துருக்கு.
சாமி.
உன்னுடைய கட்டுமனைக்கு நான் போய் பார்த்தேன். உன் பிள்ளையினுடைய வாழ்க்கை சம்பந்தமா ஒரு வழக்கு இருக்கா? அதை தீர்த்து தெளிவு பண்ணி தந்தா போதும்ல. வேற என்ன வேணும் உனக்கு?
கடன் பிரச்சனை தலைக்கு மேல இருக்கு சாமி.
ஒன்னும் கவலைப்படாத, கண்ணீர் விட்டா கடன் தீராது. கருத்தோடு என்னை வணங்கு. கண்ண மூடு.
ஊர் அம்பலத்துல நிக்கிற சாமி.
ஹரிஓ வையும் கிரியும் சவ்வு வீயும் ஸ்ரீயும். செல்வமே வந்து சேர்வாயாக. இந்தா பணம் கிடைக்கும், வழக்கில் வெற்றி அடைவாய். சென்று வருக. காலன்றாப்பா. கல்யாணம் சம்பந்தமா கேட்டு வந்தது யாரு? வாமாங்க அப்படின்னு இழுக்காமா. யாருக்கு கல்யாணம்? கட்டுமனைக்கு போய் பார்த்தேன், முருகப்பெருமான் மயில் வாகனத்தோட வராரு. எங்க இருக்காரு?
என் மகன் தலையில வச்சு
கும்பிடுறாங்களே. இப்போ அங்க பிறக்கிற குழந்தை பொம்பளை பிள்ளையா பிறக்கும். முருகப்பெருமான் பேரை எப்படி விடுவீங்க? வள்ளி நாயகின்னு விட்டுருவோம். கால் வந்துட்டுவாங்க. என்ன பேர் வைக்கணும்? வள்ளி நாயகி. என்னம்மா வரலாம். இந்தா மகளே, இன்னும் ஒரு கேள்வி கேட்டுக்கா.
மக சின்ன மகளுக்கு கல்யாணம்,
கல்யாணத்தை வெற்றியா நடத்தி தரேன். அவ மனசு கொஞ்சம் குழம்பி இருக்கு. <laughs> மனதை மாற்றி உன் பக்கம் திருப்புகிறேன்.
அவளுக்கு வேலையும் போயிடுச்சு சாமி.
அடுத்து பேசுவோம் அதை பத்தி. இன்னைக்கு இதுதான் உத்தரவு. போயிட்டாங்க.
சரி.
வாமா கால் வந்துட்டாமா. என்னம்மா வேணும் உனக்கு? கல்யாணம். நான் நடத்துகிற தொழில மன வருத்தமும் நஷ்டமும் ஆயிடுது, அதை சீர்திருத்தி தாங்கன்னு கேட்டு வந்தது யாருப்பா? சென்னையில் தான் நடத்துகிற தொழிலில் மன நஷ்டமும் பண நஷ்டமும் ஆயிருக்கு, சீர்திருத்தி கொடுத்து கேட்டு வந்தது என்ன என்ன தொழில்? வாட்? அது ஒரு தொழிலே கிடையாது சார். என்ன தொழில்? ஆன்லைன் தொழில். யாரு வச்சிருக்கா ஆன்லைன் சம்பந்தமா? ஆ, இன்னொரு தடவை கால் வந்துட்டு வா. ரியல் எஸ்டேட்லாம் ஒரு தொழிலா சொல்லக்கூடாது அண்ணாச்சி, வேற வழி இல்லாம பண்ணக்கூடியது
ஐயா, அரிசி கடையா ஐயா?
அப்படின்னு நினைக்காங்க. திருமணம் சம்பந்தமாக நான் கேட்டேன், ஆஞ்சநேய மூர்த்தி எங்க இருக்கிறார்? வேண்டாம், ஆஞ்சநேயருக்கு வெற்றி மாலைக்கு வெத்தலையிலே மாலை ஓடும். வார பௌர்ணமிக்கு உட்பட ரெண்டு ஜாதகம் வரும். வெற்றியாக்கி கல்யாணத்தை நடத்தி வச்ச ஜெயிச்சுட்டாங்க.
கால் வந்து நடக்க முடியல.
இந்த நடைய மாத்து நல்லா இருக்கும். போயிட்டு வா. கருப்பசாமிக்கு கால் வாப்பா. வாரின் சம்பந்தமான தொடர்பு யாருப்பா? வாரின் சம்பந்தமாக வாடா தம்பி முன்னாலவா.
என்னப்பா வேணும் உங்களுக்கு?
தொழில் எல்லாம்
உன்னுடைய கட்டுமனைக்கு நான் போய் பார்த்தேன். தேவையில்லாமல் உங்கள் மீது உவலை, கடினமான திருஷ்டி, நடத்தக்கூடிய வியாபாரத்துல பிரச்சனை, போட்ட முறை எடுக்க முடியாத துயர் அலைகள், இவைகளெல்லாம் வந்து சேர்ந்துருச்சு. அதனால தொழில் நடக்கவா வேண்டாமான்னு பார்த்தேன். கவர்மெண்ட்டுக்கு வட்டி கட்டினா சரியா போயிரும்னு வந்துச்சு. டாஸ்மாக்கில் பணம் கட்டுறியா? எவ்வளவு குடிச்சுக்கிட்டு இருக்க? டெய்லி முந்நூறு ரூபாய்க்கு குடிக்க, ஐநூறு ரூபாயா குடி, நீ செல்வாக்காயிருவ. குடிக்கியா? கால் விட்டு வா. முந்நூறு ரூபாய் ஐநூறு ரூபாய் குடினா நல்லது தானே? என்னமா கருப்பசாமிக்கு இந்தா இன்னொரு மூணு மாதம் பொறுமையா இருக்கணும். கடனை தீர்த்து தாரேன், மனசை மாத்தி பக்குவப்படுத்தி தாரேன். பாப்பா நல்லா வெற்றி ஆயிடும்.
வீடு மாறி போயிடணும் சாமி.
வீடு மாற வேண்டாம் போ. கருப்பசாமிக்கு வாப்பா. என்னப்பா வெளிநாடு சொந்தமா என்னப்பா பிரச்சனை?
அப்படி அப்படி போயிருங்க.
காசே தான் கடவுளப்பா. என்னடா வெளிநாட்டு என்ன தம்பி?
ஃபாரின் ட்ரை பண்றேன், வேலைக்கு தொழில் பண்ணலாம் ட்ரை பண்றேன், எது ட்ரை பண்ணலாம்
ம் வெளிநாடு சொந்தமானதுல உனக்கு வெற்றி கிடைக்கும். தொழிலை நீ கைவிடுவாயாக. இங்கே இந்தியாவில் உனக்கு இப்பொழுது யோகம் இல்லை. ஆனால் வெளிநாடு சொந்தமா முயற்சி பண்ண. நான் இருக்க கூட கால் வந்துட்டு வாப்பா. என்னம்மா
இடத்துல வேலை விஷயமா காசு கொடுத்தேன், இன்னும் கிடைக்கல.
அந்த பணத்தை ரிட்டர்ன் பண்ணி தரேன். மூணு மாதத்துல உனக்கு ப்ராஜெக்ட் ரெடி ஆயிரும், விசா வரும். சந்தோஷமா இரு, அசத்துவம் ஓடு. வாமா, உன்னுடைய உடல்நிலை கொஞ்சம் பாதிக்கப்பட்டு மனவேதனை அடைகிறாய், தீர்த்து தெளிவாக்கி தரேன். பாப்பா இந்தா கடன் படாம காப்பாத்துறேன்ப்பா, இழப்புகளை மீட்டுகிறேன். சென்று வருகிறேன். இன்னைக்கு உத்தரவு இவ்வளவுதான்ப்பா. கர்மதாமிக்கு எனக்கும் என்னுடைய குடும்பத்துக்கும் மன வருத்தமும் குழப்பமும் இருக்கிறது. அம்மா யாருக்கெல்லாம்? உன் வீட்டுக்காரர் எங்க இருக்காரு? கால் விட்டுவா. பையன் எங்க இருக்காரு?
மருமகன் பொண்ணு மக பொண்ணு பொண்ணு பொண்ணுக்கு மருமகன் அவர் வெளிநாட்டுல போட்டுக்கிட்டு
மருமகான்னா மரும மகன் முண்டாட்டி மருமகன் எங்க இருக்காங்க இப்போ? கால் விட்டுவாங்க. ஒரு இடம் ஒண்ணு சேல் பண்ணணும், அது எனக்கு தடையா இருக்குன்னு கேட்டு வந்திருக்காங்களே, யாருப்பா அது? இடமா வீடா? வீடு விற்கணுமா? முன்னால் வந்து இல்லை என்ன பைக் வேணுமா உனக்கு? எல்லாத்துக்கும் கேட்கும்ல. இவன் பேர் என்ன பேரு? யாரு?
பையன் இவன் ரெண்டாவது பையன்.
எத்தனாவது பையன்? அப்படியா? என்ன பேருடா அவன் பேரு?
பேச மாட்டான், கேட்கல, பேச மாட்டான்.
கண்ண மூடி உட்கார, நிமிந்து உட்காருமா.
மருமக மனசை பார்த்துட்டேன், கோவப்பட்டு உட்கார்ந்துருக்கான். அவன் உள்ளத்தை சீர்திருத்தி பிள்ளைய சேர்த்து வாழ வச்சா போதுங்களா?
ஆ வாழ வாழ விட மாட்டேன்றான் ஐயா.
காப்பாத்தி இப்படி காப்பாத்தி தரேன், சேர்த்து வைக்கிறேன். பாப்பாங்க
வேலை வேணும் ஐயா. அவங்க அப்பா வேலை கிடைக்குமா ஐயா? பொண்ணுங்களுக்கு ரெண்டு பேர்ல.
கிடைச்சிரும், போயிட்டாங்க. கருப்பசாமிக்கு கால் வந்துட்டு வாப்பா. ஆ ஆ ஆ வருத்தப்படாத வருத்தப்படாத. அண்ணாச்சி நல்ல காலில் விடலை. கட்டுமனைக்கு போய் பார்த்தேன். கழிந்த மூன்றாண்டு காலங்களாக தேவையில்லாத பண இழப்பு மனவேதனையும் நடந்துகிட்டு இருக்கு. அதுக்கு பிள்ளைங்களுடைய மனநிலைகளும் அதுக்கு ஒரு காரணம். ஆனா சொன்னா வீட்டுக்குள்ள அமைதி குறைவும் குழப்பமும் வருது. அதனால எதையாவது டிஸ்போஸ் பண்ணிட்டு கொஞ்சம் கடத்தை தீர்த்துட்டு இருக்கிறதுக்கு வேற வழியை பார்த்துக்கிடுவோம், அதுதான் சரியான முடிவுன்னு எடுத்திருக்கேன். அதுக்கு யாருடைய ஒத்துழைப்பும் இல்லை, முயற்சி பண்ணுது நடக்க மாட்டேங்குது. இப்ப நான் நடத்தி வச்சா சந்தோஷமாயிருவல்ல? கால் விட்டுவான்.
பையனும் கல்யாணம் பண்ணணும்.
அவன் மனசை பார்த்தேன், அவன் கல்யாணத்து பக்கத்துல வரல, வேற வழியில உட்கார்ந்துருக்கான். ஆ அப்படின்னு அவன். ராஜாவின் பார்வை ராணியின் பக்கம். அவன் மனத்தை திருத்தி உனக்கு கொண்டு வந்து கட்டுப்பட வைக்கிறேன். கல்யாணத்தை நடத்தி தரேன். இந்தா இடத்தையும் வித்தாச்சு, போலாம். பொம்பளை பிள்ளை வாழ்க்கை சொந்தமா கேட்டு வந்தவங்க யாருங்க? மெட்ராஸ். பொம்பளை பிள்ளை வாழ்க்கை சொந்தமா கேட்டு வந்தவங்க யாரு? ஒன்னு ரெண்டு மூணு நாலு அஞ்சு. கடன்கள் சொந்தமா கேட்டு வந்தவங்க, பேங்க் லோன் சொந்தமா கேட்டு வந்தவங்க, பேங்க் பேங்க் சொந்தமா கேட்டது யாரு? பையன் லோன் விஷயமா கேட்டது யாரு? வரலாம். நீதிமன்றத்தில் வழக்கு யாருக்கு? ஒரு வழக்கு கேஸ் இருக்க.
பையன் வேலைக்கு போகணும்.
என்ன செய்யணும்ப்பா?
பையன் வேலைக்கு போக மாட்டான், வீட்டில் இருக்கிறப்ப
போச்சுன்னா போறானா?
போக மாட்டான்.
மைண்ட் அப்செட் ஆகி உட்கார்ந்துருக்கான். அவனை சீர்திருத்தி இருந்தா போதுமா? பக்கத்துல வா. ஒரு பூவால அவனுக்கு அந்த பூகம்பம் நடந்து போச்சுப்பா. ஒரு பூவால ஒரு பூகம்பம், அவன் உள்ளத்துல ஒரு குழப்பம் வந்துருச்சு. அந்த குழப்பத்தை தீர்த்து வெற்றியாக்கி தரேன். இந்த கனியை அவனுக்கு சர்பத் போட்டு கூட. இந்த கனியை என்னைய நினைச்சு கும்பிடு. அவன் மனசு மாறிடும், உற்சாகமா இருப்பான். அடுத்து என்னை நீ சந்தோஷமா பார்ப்ப. இந்த கடன் தீரும். அப்படி தெற்கு திசை கொம்மாடி கோட்டை திசையன் விளை வாலை சித்தர் கோயில் எங்கப்பா? திருநெல்வேலியில இருந்து திருச்செந்தூர்ல இருந்து திருச்செந்தூர்ல இருந்து திசைய விளை போற வழியில கோ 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 கோமடி கோட்டை வாலை சித்தர் கோயில். உங்க ஊர் தானே அப்பா அது? ஆ வாங்க வாங்க, கால் இருப்பாங்க. பிறகு பிறகு வாமா வாமா.
மீன் மீன் கறி சாப்பிடுவியா? நல்லா மீன் கறி சாப்பிடுவியே? சாப்பிடுவாப்பா மீன் கறி?
இன்னும் சாப்பிட சாப்பிட
முன்னால சாப்பிடுவாளா? நீ சாப்பிடுவியே? இப்ப பேரிட்ட பேரு திக்கு தெரியாத காட்டில்.
அருண் ஜோதி.
நல்லா இருக்கியா? தூக்கம் வருதா நைட்ல? கூட யாரோ இருக்கிறது மாதிரியே தெரியுதா நைட்ல? பேச மாட்டாளோ? அப்படியே ஒரு நாலு பொம்பளை வா, நீங்களும் அங்கிட்டு போங்க.
ஒரு நாலு பேர் வாங்க.
ஒரு நாலு பொம்பளை வாங்க, நாலு
நீ கிழவி பொம்பளையா போ.
நாலு பேர் யாராவது வாங்க.
நாலு பெண் மக்கள் வருக. பேர் வரலாம்.
நாலு பெண் பக்தர் வாங்க பாப்போம். நாலு பெண் பக்தர் வாங்க. கையா காலை பிடிக்கிறது வாங்க.
உட்காருங்கக்கா கீழே. பின்னதறி பின்னதறிய உட்காருங்க. இன்னொரு மூணு பேர் வாங்க யாராவது.
இன்னொரு மூணு பேர் வாங்கம்மா. என்னக்கா பட்டுக்கொட்டாக்கா?
அம்மா வாங்க.
ஆ படுத்துக்கா.
நாலு பேர் சரியா போச்சு.
காலை ரெண்டு பேர் பிடிங்க. காலை இந்த இந்த சைடு ஒரு ஆள் பிடிங்க. கை பிடிக்க வேண்டாம், தலையை பிடிங்க. நீங்க இந்த சைடு ஒரு ஆள் காலை பிடிங்க. இந்த கையை விட்டுருங்க.
வழிபாட்டு மாளிகைப்பாறை கருப்பசாமிக்கு, வழிபாட்டு மாளிகைப்பாறை கருப்பசாமிக்கு, குருநாதர் பாண்டி சித்தருக்கு, அருள்வாக்கு சித்தர் ஐயப்ப சுவாமிக்கு, முப்பது முப்பது தேவர்களுக்கு, பிரபஞ்ச சக்திகளுக்கு, பட்டினத்தார் சுவாமிகளுக்கு, பட்டினத்தார் திருவடிகளுக்கு, சாய்ந்த கொண்டைக்காரர் கருப்பசாமிக்கு, வீச்சரோகண்ட கருப்பசாமிக்கு, வெள்ளை குதிரைக்காரர் கருப்பசாமிக்கு, புளியரை கருப்பசாமிக்கு, புளியரை கருப்பசாமிக்கு, புளியரை கருப்பசாமிக்கு, புளியரை கருப்பசாமிக்கு, வழிபாட்டு மாளிகைப்பாறை கருப்பசாமிக்கு.
விட்டுருங்க.
அப்படியே அந்த அக்கா தூக்கி அப்படியே அந்த அப்படியே எந்திரிக்க அந்த கம்பளை அப்படி சாத்தி வைங்க.
உட்கார அப்படி
உட்காருங்க.
உத்தரவு கொடுத்ததுக்கு அவ்வளவுதான்.
நீங்களும் போயிடலாம்.
உட்காந்துக்கா, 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 உட்கார அப்படி அப்படியே உட்காரு பாப்போம்.
கீழே உட்காரு, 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 உட்காருங்க,
ஆமா ஆமா, எல்லாரும் அமைதியா அவரவர் இடத்துல போய் உட்காருங்க. அடுத்த உத்தரவு சொல்லணுமா வேண்டாமா? சந்தோஷமா போய் உட்காருங்க.
பக்தர் அப்படியே அமைதி அப்படியே உட்காருங்க.
உள்ள போய் பாருங்க, வெளியே இருக்கிற போய் பாருங்க. அப்படி எந்திச்சு வா பாப்போம். பாப்பா எந்தி தாத்தா கிட்ட வா. உன் பேர் என்ன பேருமா? என்ன பேரு? பேர் என்ன சொல்லு? உன் பேர் என்ன? உன் பேர் என்ன சொல்ல முடியலையா? ஓ, உன் பேர் என்னம்மா? உன் பேர் என்ன? என்னப்பா பேச மாட்டாளா ரொம்ப நாளா? பேர் என்னம்மா? பேர் என்ன சொல்ல? என்ன பேரு? உன் அப்பா எங்க இருக்காரு? புரியுதா சொல்றது? புரியுதா? அப்செட் ஆயிட்டு ரொம்ப. மூணு முறை கூட்டு வாப்பா, விபூதி கொடு. கூப்பிடு கருப்பசாமிய.
வழிகாட்டு மாலையப்பாறை கருப்பசாமிக்கு, வழிகாட்டு மாலையப்பாறை கருப்பசாமிக்கு, குருநாதர் பாண்டி சித்தருக்கு.
மூணு முறை கூட்டு வாங்க. கால் வந்துட்டு வா.
வாங்க, ரெண்டு பேரும் சேர்ந்து வாங்க. ஆமா, ரெண்டு ஒன்றா இருந்துச்சு, அதான் வரேன்.
வர்றான். என்ன வேணும்? உட்காரலாம்.
வேலைலாம் ஒன்று வச்சு ஆறு மாதம் ஆச்சு.
கண்ண மூடுங்க. என்ன சொல்றது? என்ன வேலை?
டிரைவர் வேலை.
சனி பகவானுடைய காரணத்தினால் பக்கவாதத்தின் தொடர்ச்சி போல இருந்து உணர்வற்ற நிலை ஏற்பட்டிருக்கு. மந்திர தந்திரத்தால ஒன்றும் நடக்கலை. வீணாக யாரையும் கற்பனை பண்ணி ஏச வேண்டாம், திட்ட வேண்டாம். இந்த நிலைகளை நல்லாக்கி வெற்றியாக்கி தந்துடுறேன். போதுமா?
வீடு வீடு எப்படி இருக்கு?
வீட்டுக்குள்ள தெய்வ நடமாட்டம் இல்லை, கிரகங்கள் சரியில்லை, வேற ஒன்றும் கிடையாது. வீண் குழப்பம் தேவையில்லை. நல்லா இருங்க எல்லாரும். கருப்பசாமிக்கு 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 கை கொடுங்கப்பா. சிவாய நம.